திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் ஆம்பூரில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைத்து தர சட்டமன்றத் தில் கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து ஏ கஸ்பா பகுதியில் எண்பத்தைந்து லட்ச ரூபாய் மதிப்பில் புதிய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் கட்டப்பட்டது. புதிய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் சிவசௌந்தரவல்லி, சட்டமன்ற உறுப்பினர்கள் வில்வநாதன், தேவராஜ், நகர மன்ற தலைவர் ஏஜாஸ்அகமத், துணைத் தலைவர் ஆறுமுகம், ஒன்றிய குழு தலைவர் சுரேஷ்குமார், கிழக்கு நகர செயலாளர் ஷபீர் அகமது, நகர மன்ற உறுப்பினர் வசந்த்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.